ஓர் அழகான கிராமத்தில் ஒரு குட்டி வாத்து இருந்தது. அவன் பெயர் துடுக்கு. துடுக்கு ரொம்பவே சுறுசுறுப்பானவன். அது தினமும் தனது அம்மாவுடன் குளத்தில் விளையாடுவான். ஆனால் துடுக்கு ஒரு விசேஷமான ஆசை வைத்திருந்தான். ஒரு புதிய குளம் கண்டுபிடிக்கணும். அம்மா சொன்னாரு, நம்ம குளம் இருந்தாலே போதுமே, ஏன் வேற குளம் தேடணும்? ஆனா துடுக்கு ஒரே சந்தோஷமாக, நாம் தினமும் இதே குளத்துல தான், இன்னொரு இடம் கண்டுபிடிக்கணும். அடுத்த நாள் காலையில் துடுக்கு தனியாக பயணம் தொடங்கினான். வயல்வெளிகள், மரங்கள், மலைகளைக் கடந்து சென்றான். நடுவில் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் தன் கனவுக்காக தைரியமாக நடந்தான். அந்த வருசையில் துடுக்கு ஒரு அழகான, நீல நிறமுள்ள, சுத்தமான குளத்தைக் கண்டான். அங்கிருந்த மீன்கள், தாவி விளையாடும் தவளைகள் எல்லாம் புதிய நண்பர்களாக ஆனார்கள். இந்த குளம் அற்புதமாயிருக்கு என்று துடுக்கு மகிழ்ந்தான். அவன் வீட்டுக்கு திரும்பி அம்மாவிடம் கதை சொன்னான். அடுத்த நாளே எல்லா வாத்துகளும் அந்த புதிய குளத்துக்கு சென்றன. அங்கேயே எல்லாம் கலகலவென்று விளையாடினார்கள். அந்த நாள் முதல் அந்த குளம் துடுக்குவின் அற்புத குளம் என பெயர் பெற்றது. நெறி: புதிய இடங்களை அனுபவிக்க நம் உள்ளத்தில் தைரியம் இருந்தால் வித்தியாசமான மகிழ்ச்சிகளை கண்டுபிடிக்கலாம்.